ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான பைரவி படத்தில் தான் ரஜினி முதலில் லீட் ரோலில் நடித்தார். ரஜினியின் கெரியரில் திருப்புமுனையாக ஏற்படுத்திய படமான இந்த படத்திற்கு ஐம்பதாயிரம் மட்டுமே ரஜினி சம்பளமாக வாங்கினார். இதைத் தொடர்ந்து ரஜினியின் சம்பளம் பெரிய அளவில் ஹிட்டானதை தொடர்ந்து அவருக்கு அதிக சம்பளம் வழங்கப்பட்டது. இந்த சூழலில் தான் ரஜினிக்கு பிரியா படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. எஸ் பி முத்துராமன் இயக்கிய இந்த படத்தை பஞ்சு அருணாச்சலம் தயாரித்தார். அப்பொழுது பிரியா படத்தில் நடிக்க எவ்வளவு சம்பளம் வேண்டும் என்று பஞ்சு அருணாச்சலம் ரஜினியிடம் கேட்டிருக்கிறார். அப்பொழுது ரஜினி, நான் ஒரு படத்திற்கு முப்பத்தி ஐந்தாயிரம் சம்பளம் வாங்குகிறேன். ஆனால் இந்த படம் வெளிநாட்டில் ஷூட்டிங் நடக்கும் என்கிறார்கள். எனவே பதினைந்தாயிரம் போதும் என்று கூறியுள்ளார். அப்பொழுது பஞ்சு அருணாச்சலம், உன் மார்க்கெட் நிலவரம் உனக்கு தெரியாதா? வெளியே உன் படத்தை விநியோகஸ்தர்களும் திரையரங்கு உரிமையாளர்களும் போட்டி போட்டுக்கொண்டு வாங்கி லாபம் பார்க்கிறார்கள். உனக்கு யாரும் சொல்லவில்லையா? உனக்கு ஒரு லட்சம் சம்பளம் இல்லை, ஒரு லட்சம் ராசி இருக்காது, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் என்று கூறியுள்ளார். அதன்படி பிரியா படத்திற்கு தான் ரஜினி முதல் முதலில் ஒரு லட்சம் சம்பளம் வாங்கியுள்ளார். இப்படித்தான் அவரின் சம்பளம் படிப்படியாக உயர்ந்து இன்று அதிக சம்பளம் வாங்கும் நடிகராக மாறியுள்ளார் நடிகர் ரஜினிகாந்த்.